அந்த மனுஷன் சொல்றான், செவுரு பக்கமா திரும்பி கடவுளை நோக்கி அந்த நேரத்துல ஜெபிக்கிறான், ஆண்டவரே நான் உமக்கு முன்னால உத்தமமா நடந்தனே, எவ்வளவு பேருக்கு நன்மை செய்தனே, என்ன கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதான்னு ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்து. என்ன சொல்றான் அவன்? ஆண்டவரே நான் எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறேனே, எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறேனே, எவ்வளவு பேருக்கு நான் என்னென்னமோ செஞ்சிருக்கிறேனே, நான் உத்தமமா வாழ்ந்திருக்கிறேனே, எனக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதான்னு அழுவுறான். உண்மையா அழுவுறான். அப்போ ஆண்டவர் அவனுக்கு என்ன பண்றாருன்னா, சரி பதினஞ்சு வருஷத்தை உனக்கு எக்ஸ்ட்ரா கூட்டி தரேன் ஆயுசு நாட்கள்னு சொல்லி அவன் வாழ்க்கையில பதினஞ்சு வருஷத்தை எக்ஸ்ட்ரா கூட்டுறான். பதினஞ்சு வருஷம் சூப்பரா வாழ்ந்தான். அதுக்கப்புறம் அப்ப ஏன் அவன் செய்த உண்மைக்காக, அவன் பண்ண தான தர்மங்களுக்காக, அவன் செஞ்ச இரக்கங்களுக்காக, அவன் வாழ்ந்த அந்த உத்தம உண்மைக்காக ஆண்டவர் அவனுக்கு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி தர நல்லா வாழ்ந்தான் பாரு. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதான் தான் சொல்ல, இரக்கம் செய்யலைன்னா உனக்கும் இரக்கம் இல்லாத ஒரு தீர்ப்பு கிடைக்கும். உனக்கும் இரக்கம் இல்லாத ஒரு தீர்ப்பு கிடைக்கும். இரக்கம் செஞ்சினா தீர்ப்பு நாள் வருது இல்லை. தீர்ப்புன்றது என்ன சார்? கடைசி நாள் நடக்கும் அந்த தீர்ப்பு இல்லை சார். உனக்கு பிரச்சனைக்கு ஒரு பாதிப்பு வரும் பார், அதுவே உனக்கு தீர்ப்பு தான். அதுவே உனக்கு தீர்ப்பு தான். அதுவே உனக்கு தீர்ப்பு தான். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, ராகாப் என்னும் ஒரு வேசி, ராகாப் என்னும் ஒரு வேசி எரிகோல வாழ்றாங்க. அந்த அம்மா, அந்த அம்மா ஒரு வேசி. அந்த அம்மா வீட்டுக்கு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம், அந்த மாதிரி ஒரு இடம். ஆனால் அந்த அம்மாவுக்கு எல்லா நியூஸும் தெரியும். ஏன்னா அந்த அம்மா ஒரு வேசியா இருக்கிறதுனால அந்த வீட்டுக்கு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலான்றதுனால போறவன் வருவெல்லாம் எல்லாத்தையும் எல்லா செய்தியும் சொல்லிட்டு போறான். இந்த மாதிரியாம அந்த ஊர்ல இந்த மாதிரியாம இந்த ஊர்ல இந்த மாதிரியாம இது இப்படியே வந்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்து வெற்றி மேல வெற்றி தர்றதையும் சொல்லிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு அந்த நியூஸை கேட்டிருக்கு. அப்போ ஒரு நாள் நான் வேவு பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போய் உக்காந்துடுறாங்க. அப்போ அந்த ஊருக்காரங்க ஆள் திரண்டு வந்து இவங்களை பிடிக்கிறதுக்கு வராங்க. அப்போ அந்த அம்மா அந்த ரெண்டு மூணு பேரை மறைச்சி வச்சு மேலே பறந்த மேலே எடுத்துன்னு போய் ஸ்லாப்ல போட்டு அவங்கள மூடி கூட கீட வச்சு மூடிட்டு ஆளுங்க அந்த ஊர் ஆளுங்க வந்து எங்கே உங்கள் வீட்டுக்கு வந்த ஆளுங்க வந்தாங்க சார், போய் வந்த மாதிரி சீக்கிரம் போயிட்டாங்க சார், போய் பாருங்க. காப்பாற்றி விட்டுடுது. காப்பாற்றி விட்டுட்டு இவங்கள்ட்ட சொல்லுது, உங்கள் ஆண்டவர் தான் பெரியவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்கள் ஆண்டவர் தான் வல்லமை உள்ளவர், சக்தி வாய்ந்தவர், உங்கள் கடவுள்ன்றதை நான் கேள்விப்பட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி அந்த எரிகோ கோட்டையை பிடிக்க போறீங்க, இதை நிர்மூலமாக்குவீங்க, அடித்து தகர்ப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். என்ன அந்த நேரத்தில் என் மேலே கொஞ்சம் கருணை காட்டுங்க சார்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாற்றி விட்டது இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு வழியும் செஞ்சு அவங்கள தப்பிக்க வச்சு. இப்போ இந்த டீம் தப்பிச்சு போனாங்க பாரு, அவங்க போய் அவங்க டீம் கிட்ட சொல்லி ஈஸியாக நம்ம எரிகோ கோட்டையை பிடிச்சிடலாம், அதை ஆளுகை செய்யலாம், அடிச்சு தகர்த்துடலாம்னு சொல்லிட்டு படையோடு வராங்க. வந்து எரிகோ கோட்டையை அடிக்கிறாங்க. அடிச்சு நிர்மூலமாக்கும் போது இந்த ராகாப் வீட்டை மட்டும் ஒண்ணுமே செய்ய. தீர்ப்பு எரிகோ கோட்டைக்கு தீர்ப்பு வந்துடுச்சுங்க. தீர்ப்பு அடிச்சு நகர்த்துறாங்க, ஒடிக்கிறாங்க, எரிகோ கோட்டையை தகர்க்கிறாங்க. ஆனா இந்த ராகாப் இந்த வேசி வீடு மட்டும் அப்படியே ஒரு டேமேஜ் ஆகாம அப்படியே இருக்குது.
இன்றைக்கும் ஹிஸ்டரியில் இருக்குது, போய் பாருங்க. எரிகோ கோட்டைக்கு போனால் நிறைய மதில் சுவர்கள் உடைந்து தகர்க்கப்பட்டிருக்குமா. அந்த ராகாப் வீடு மட்டும் அந்த மதில் சுவத்து மேலே அப்படியே இருக்குமா. அதை ஒரு ஹிஸ்டரியாகவே வச்சிருக்கிறாங்க. போனீங்கன்னா பார்த்துன்னு வாங்க, சரியா? அல்லேலூயா. எங்கே இருக்குது சார் எரிகோ கோட்டை? கர்த்தர் நல்லவர். அப்போ என்னன்னா அந்த எரிகோ கோட்டைக்கு தீர்ப்பு, அடிச்சு தகர்க்கிறாங்க, அதான் தீர்ப்பு. உடைக்கிறாங்க, நிர்மூலமாக்குறாங்க, அதுல இருக்கிறவங்களை எல்லாரையும் சாக்கடிக்கிறாங்க. ஆனா இந்த ராகாப் மட்டும் பாதுகாப்பாகிறது. ஏன்னா இந்த இந்த ராகாப் இந்த மூணு பேரை பாதுகாப்பா காப்பாத்துச்சு. இந்த காப்பாத்துனதுக்கு பிரதிபலன் தான் இந்த அம்மாவை காப்பாற்றப்படுறாங்க. இந்த அம்மாவை மாத்திரம் இல்லை, அந்த குடும்பத்தையே காப்பாத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் அவங்க பேர் இருக்குது. இல்லையா? அப்போ அவங்க காப்பாத்துனதுனால இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க காப்பாற்றப்படுகிறார்கள். அதனால தான் சொல்றேன், உங்ககிட்ட ஒருத்தன் கையேந்திரான், ஒருத்தன் கெஞ்சுறான், கேட்கறான், ஏதோ ஒன்று பண்றானா, அவனுக்கு உன் செவியை காதை மூடிட்டினா நீ என்னதான் ஆண்டவரே எனக்கு வியாதி குணமாகட்டும் ஜெபிச்சினா அந்த வியாதி குணமே ஆகும். ஆண்டவரே என் கடன் மாறணும், மாறவே மாறாது. ஆண்டவரே என் பிரச்சனை தீரவே தீராது. எப்படி தீரும்? நீ யாருக்காவது ஏதாவது ஏதாவது இறக்கம் செஞ்சாதானே சார். இறக்கம் தான் மேன்மை பாராட்டும். நியாய தீர்ப்பு நாளிலே இறக்கம் மேன்மை பாராட்டும். ஆர்சி பைபிள் சொன்னா இறக்கம் வெற்றி பெறும், உன்னை தூக்கிடும் மேல, உன்னை நல்லா ஆக்கிடும். இறக்கம் செய். இறக்கமே இல்லாதவனுக்கு இறக்கம் இல்லாத தீர்ப்பு. அதனால தான் பாருங்க, ரெண்டு பேருக்கும் சாவு வருது. பணக்காரனும் செத்தான், ஏழையும் செத்தான். ரெண்டு பேரும் போகும்போது பணக்காரன் பாதாளத்துல போய் கஷ்டப்படுறான். ஒரு சொட்டு தண்ணி இல்லாங்க. அம்மா ஹலோ இருக்கீங்களா, கவனிக்கிறீங்களா? தண்ணி இல்லாங்க. எங்க சார்? பாதாளத்துல. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. ஒரு சொட்டு கேட்குறான், கிடையவே கிடையாதுன்றாங்க. நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா? ஆள் நான் எவ்வளோ பெரிய பணக்காரத்தமா இரு, நான் என் வெள்ளி பணம் எல்லாம் எவ்வளோ இருந்து தெரியுமா? இருக்கட்டும், நீ இப்போ எங்கே இருக்கிற தெரியுமா? போடா அப்படின்னு ஒரு சொட்டு கேட்குறான், கிடையவே கிடையாதுன்ட்டாங்கம்மா. அப்போ என்ன பாருது, எவ்வளோ கொடுமையான விஷயம். கொஞ்சம் நீங்கள் அசால்ட்டாக கேட்டு போறீங்க, இதை உக்காந்து சிந்திச்சு பாருங்களேன் கொஞ்சம். ஒரு சொட்டு தண்ணி கூட அவனுக்கு எப்படி ஓஹோன்னு வாழ்ந்தவன் ஒருத்தன், ஒரு சொட்டு தண்ணி அவனுக்கு இல்லைன்னா அப்போ அவன் நிலைமை அப்போ என்ன மாதிரி இடம் அது, எவ்வளோ வேதனை நிறைஞ்ச இடம், மோசமான இடம் போல அது. அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும், எப்படி போகணுன்றத. அதனால தான் நான் சொல்கிறேன், என்னை விட ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறான்னா அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணிடுவேன். இல்லையா? என்ன ஆண்டவரை வீட்டை தரல, அதை தரல, இதை தரல, இப்படி நீ ஃபீல் பண்ணக்கூடாது. உன்னை விட உயரமாக இருக்கிறவங்கள வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது. உன்னை விட கீழே இருக்கிறான் பாரு, அவனை பார்க்கும்போது நீ உன்னை தேத்திக்கணும். ஆஹா, நான் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறேன் போல. நீங்க அப்போ நம்ம இந்த காரியங்களை கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு இறக்கம் கிடைக்கும், நம்மளுக்கு தயவு கிடைக்கும், நாம் உயர்த்தப்படும். எப்போ நம்மளுக்கு நான் நம்ம வந்து அவனை போல பெருசாக வீடு கட்டலையே அப்படின்னு நினைக்காத.
அவனை போல கார் வாங்கலையே அப்படின்னு நினைக்காத, அவனை போல நகை போடலையே, அவனை போல அவ அவங்கள போல அப்படியெல்லாம் நினைக்காத. உன்னை விட ஒருத்தர் கீழே இருக்கிறாங்க பார்த்தியா, இவங்களை விட நான் கொஞ்சம் மேலே தான் இருக்கிறேன், ஆண்டவர் என்னை உயர்த்தி வச்சுக்கிறார் அப்படி நினச்சி உன் மனசை தேத்திக்கின்னு உன்னை விட கீழே இருக்கிறவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, அப்போ உனக்கு இறக்கம் கிடைக்கும். அல்லேலூயா. அப்படிதான் நானும் இன்னைக்கு அதை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறேன் பாரு. இறக்கம் கிடைக்குது, தயவு கிடைக்குது, கருணை காட்டுறார் கர்த்தர். ஏதோ வகையில் ஆண்டவர் இரக்கம் செஞ்சு முடிச்சிடறாரு, சூப்பராக நடத்துறாரு. அதனால தான் ஏன் சொல்கிறேன்னா, நான் பெற்ற அந்த இன்பங்களும் ஆசீர்வாதங்களும் நீங்கள் பெறணுன்றதுக்காக தான் இவ்வளவும் போதிக்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறோம். நீங்கள் அப்படியே இருந்து வழி தெரியாமல் திக்கு திணறு தெரியாமல் அப்படியே இருந்துடக்கூடாது. நினைவு பட்டணத்தில் இருந்த ஜனங்க மாதிரி இருக்கக்கூடாது. நினைவு பட்டணத்தில் எப்படி இருந்தாங்கன்னா வலது கைக்கும் இடது கைக்குமே வித்தியாசம் தெரியாத இருந்தாங்களாம் ஜனங்க. இதுவும் லெஃப்ட் தான், இதுவும் ரைட்டு தான், இதுவும் ரைட்டு தான், இதுவும் லெஃப்ட் தான்ற மாதிரி எதுவுமே தெரியாத வித்தியாசமா. அந்த மாதிரி நீங்கள் இருந்துடக்கூடாது. அப்படியே பேதைகளாகவே இருந்துடக்கூடாது. அப்படியே ஒன்றும் இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடாது. நீங்கள் முன்னேறணும், உயரணும், ஆசீர்வதிக்கப்படணும். அப்போ என்ன செய்யணும்? நம்மளுக்கு யாராவது நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டாலோ இல்லை நம்மளே போய் வழிகட்டாயமாக யாருக்காவது ஒரு நாள் நன்மையை செய்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு தேவன் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். நம்மளுக்கு நல்லா இருப்போம், நாங்கள் நல்லா இருப்போம். நமக்கு தயவு காட்டுவார், இரக்கம் செய்வார், மனம் இறங்குவார் தேவன், அற்புதங்களை செய்வார். இந்த மாதிரி நிறைய அற்புதங்களை என் வாழ்க்கையில பெற்று நான் சின்னதாக ஒரு சின்ன ஹெல்ப் யாருக்காவது பண்ண பார்த்தா பெரிய நன்மை எனக்கு வந்து சேரும். ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவர் ஒரே நன்றி தான், நன்றி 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 அப்படி சொல்லிக்கிட்டே இருப்போம் பாருங்க. நன்றி பாடலா பாடுவேன் பாருங்க. ஏன்னா நான் செஞ்சது என்னமோ, நான் விடுவிச்சது சின்னது, எனக்கு வந்து சேர்ந்தது பெருசு. நான் ஹெல்ப் பண்ணது ஒரு சின்னது, எனக்கு வந்தது பெருசு. அப்படி ஆண்டவர் ஏதோ ஒரு வகையில் இன்னொரு வழியில நம்மளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார். ஒரு வழியில ஒரு சின்ன உதவி செய்யும் போது மற்ற வழிகளில் தேவன் நமக்கு பெரிய நன்மையை இன்னொரு பக்கத்துல செய்திருவார். அதுதான் நான் சொல்றேன், பைபிள் தெளிவாக சொல்லுது. அப்போ இரக்கம் செய்யணும். ஏழை கூப்பிடும் போது கொஞ்சம் கவனிங்க, என்னதான் கே கூப்பிட்றான், என்னதான் கேட்குறான், ஏதாவது காசு கேட்குறான்னா கொடு, உங்ககிட்ட இருந்தால் அதில் இருக்கிறத கொடு, திருப்பி வாங்கிக்க, கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லையா துணி ஏதாவது கேட்குறானா, அம்மா ஒரு சட்டை கிட்ட புடவை கூட இருந்தால் கொடுனா கொடு, அம்மா ஒரு வாய் சோறு கேட்டானா கொடு, ஒரு அரிசி பருப்பு கேட்டானா கொடு. நீ ஒன்றும் குறைஞ்சி போய் உயர்வே, இன்னும் உயர்வு மேலே வரும். ஆ இறைக்கிற கிணறு சுரக்கம்னுவாங்க. இந்த மாதிரி நீ கொடுக்கும் போது உன்னை ஆண்டவர் அதுதான் அந்த குணத்தை தான் ஆண்டவர் பார்க்குறாரு. வசனமும் அப்படிதான் சொல்லுது. செவி திறந்தீங்கன்னா உனக்கு திறக்கப்படும் சார். இந்த பணக்காரன் ஒரு சொட்டு தண்ணி கேட்குறானே, இவனுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏன் கொடுக்கலன்னா இவன் அந்த ஏழைக்கு ஒன்றுமே செய்யலைங்க, ஒன்றுமே செய்யலை. நாய் புண்ணை நக்குது. அப்போ என்ன மாதிரி நிலைமையில அவன் வந்திருப்பான் பாருங்க. அந்த தரித்திர அந்த ஏழை எவ்வளோ கஷ்டத்துல இருந்திருப்பான் பாருங்க. புண்ணை நாய் நக்குதுன்னா அப்போ நிலைமை ஐயோ.
நானா இருந்தா நாலு இங்கு பாட்டில் வாங்கி மேலே ஊற்றி விடு, போடா அப்பா. அப்படி அப்படி கூட அவன் பெரிய பணக்காரங்க, அவனுக்கெல்லாம் ஒரு நூறுரூபா கொடுத்துருந்தா கூட அவன் ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான், போய் உடம்பை தேர்த்திக்கணும். அவனுக்கு வீட்டில் மிச்சம் மீறுதே அவ்வளோ, அதை கொடுத்து சாப்பிட வச்சிருக்கு, எதுவுமே செய்யலை. அதனால தான் அங்கே போனவனும் ஒரு சொட்டு கெஞ்சிதான், சார் ஒரு சொட்டு ப்ளீஸ் ஹெல்ப் மீன்றான், கிடைக்கவே இல்லை. ஆனால் ராகாப்புக்கு பாருங்க, அது வேசியாக இருந்தாலும் காப்பாத்துச்சு. அதான் எனக்கு நல்லா யோசிங்க, ஒரு வேசியாக இருந்தாலும் அங்கே வேவு பார்க்க வந்த ஆளுங்களை காப்பாற்றி விட்டுச்சு, மறைச்சி வச்சது வெளியே தப்பிக்கவும் வச்சது. அதனால தான் தீர்ப்பு ஒன்று வந்தது அந்த எரிகோக்கு. எரிகோக்கு ஒரு தீர்ப்பு ஒட்சி தகர்க்கப்படுது. அப்போ இந்த ராகாப் வீடு பாதுகாக்கப்படுது. ராகாபுடைய குடும்பத்தையே தேவன் காப்பாற்றி விட்டார். இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த.